அனைவருக்கும் வணக்கம். ஒடிசாவின் கந்தமால் மாவட்டத்தில் உள்ள 8 விடுதி மாணவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர்களுடைய வகுப்பு தோழர்கள் சிலர் ஃபெவிக்யூ என்ற வலுவான பசை மருந்தை கண்களில் ஊற்றியதால் அவர்களின் கண்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. சாலகுடாவில் உள்ள செபாஷ்ராம் பள்ளியில் நள்ளிரவில் இந்த சம்பவம் நடந்ததால் பாதிக்கப்பட்ட மாணவர்களால் கண்களை திறக்க முடியவில்லை. முதலில் அவர்கள் கோச்சபாடா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக புல்பானியில் உள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். அப்போது மாணவர்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் பசை கண்களுக்கு சேதம் விளைவித்ததாக உறுதிப்படுத்தினர். ஆனால் சரியான நேரத்தில் மருத்துவ தலையீடு மிகவும் கடினமான விளைவுகளை தடுக்க உதவியது என்றும் கூறினர். ஒரு மாணவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். மேலும் 7 பேர் மருத்துவ கண்காணிப்பில் தான் உள்ளனர். சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பள்ளி தலைமை ஆசிரியரான மனோரஞ்சனை உடனடியாக இடைநீக்கமும் செய்தது. இந்த சம்பவம் விடுதிக்குள் எவ்வாறு நடந்தது என்பதை கண்டறியவும் வார்டன்கள் மற்றும் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட ஊழியர்களின் பங்கை ஆராயவும் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் வளாகத்திற்குள் பசையை எவ்வாறு வாங்க முடிந்தது, இந்த செயலுக்கு பின்னால் உள்ள நோக்கம் என்ன என்பதையும் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். கந்தமால் நல அலுவலர் காயமடைந்த மாணவர்களை மருத்துவமனையில் சந்தித்து பேசினார். அதே நேரத்தில் கலெக்டர் இந்த விவகாரம் குறித்து விரிவான விசாரணைக்கும் உத்தரவிட்டுள்ளார். மாணவர்களின் கண்களில் ஃபெவிக்விக்கை ஊற்றிய இந்த சம்பவமானது பெற்றோர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.